கிரகணம் நேரத்தில் தெரியாம கூட இதை தவறா செய்யாதீர்கள். இந்த மாதம் 7ஆம் தேதி செப்டம்பர் 2025 ChandraGrahanam இரவு 9:58 தொடங்கி அன்றிரவு 1:27 வரை கிரகணம் நேரத்தில் வீட்டில் உள்ள ஜன்னல் மற்றும் கதவைகளை மூடி வைக்க வேண்டும். உணவு மற்றும் தண்ணீரில் துளசி இல்லையெனில் தர்ப்பை போட்டு வைக்க வேண்டும். கிரகணம் நேரத்திற்கு 2 நேரம் முன்னதே இரவு உணவை சாப்பிட வேண்டும். குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் வெளியே வரக்கூடாது. இது பௌர்ணமி நாளில் வரும் கிரகணம். அன்றைய நாள் கோவிலுக்கு போகக்கூடாது. கிரகணம் முடிந்த பின் காலை வீட்டை முழுவதும் சுத்தம் படுத்த வேண்டும். வீட்டில் உள்ளவர்கள் எல்லாரும் குளிக்க வேண்டும். முக்கியமாக பெண்கள் குளிச்சிட்டு அருகிலுள்ள கோவிலுக்குப் போய் துளசி.